பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் பாரத்தோடு, வியாகுலத்தோடு, கண்ணீரோடு தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். என்னுடைய பாரம் எப்பொழுது மாறும்? என்னுடைய வியாகுலம் எப்பொழுது மாறும்? நான் தேவ சமூகத்தில் அனுதினமும் வரத்தும் போக்குமாய் இருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய சுமை குறையவில்லையே, என்னுடைய பாரம் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய கரத்தில் நான் அமர்ந்து இருக்கும்போது சமாதானமும் சந்தோஷமும் எனக்குள் நிலவும்படி நான் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு அதை தருவாரா? என்னுடைய பாரம் எனக்குள் குறைக்கப்படுமா என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாரத்தை நான் குறைத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து நான் உன்னை ஆதரிப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 55வது சங்கீதம் 22ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இன்றைக்கு பாரத்தை யார் மேல் வைக்கிறீர்கள்? மனிதன் மேலா? உங்கள் சொந்த பந்தங்கள் மேலா? உங்கள் பிள்ளைகள் மேலா? உங்கள் பெற்றோர்கள் மேலா? எங்கு உங்களுடைய பாரத்தை வைக்கிறீர்கள்? வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய பாரத்தை, உன்னுடைய கண்ணீரை, உன்னுடைய வியாகுலத்தை கர்த்தர் மேல் வைத்துவிடு. அவர்தான் உனக்கு ஆறுதலும் தேறுதலும் தரக்கூடியவர். உன் பாரத்தை, உன் நுகத்தை மாற்றக்கூடிய தெய்வம் கர்த்தர் ஒருவரே. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுவாயானால் உன்னுடைய மனபாரம் லெகுவாய் மாறும். வியாதி என்கிற பாரத்தோடு இருக்கிறாயா? கடன் பாரம் என்கிற பாரத்தோடு இருக்கிறாயா? பொருளாதார சூழ்நிலைமை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, இதை குறித்து பாரத்தோடு இருக்கிறாயா?
உனக்குள் எந்த பாரம் இருக்கிறதோ அந்த பாரத்தை நீ தேவ சமூகத்தில் கர்த்தர் மேலே நீ வைத்து விட்டாயேயானால் ஆண்டவர் உன்னுடைய காரியத்தை பார்த்து கொள்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைத்த தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து அழைத்து கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ பாரத்தோடு நடக்கிறதற்கல்ல நான் உன்னை சிருஷ்டித்தது. நீ சுமையை இறக்கி வைத்து சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாஞ்சை. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே. உனக்கு பாரத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, உனக்கு சுமையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, உனக்கு வியாகுலத்தை கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சத்துருவின் திட்டங்கள் அத்தனையும் நான் முறியடித்து உன்னை ஜெயமாய் மாற்றுவதற்கு நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். உனக்குள் அந்த விசுவாசம் கடந்து வருமேயானால் நான் உன்னை ஜெயம் பெற வைப்பேன். தாவீதுக்குள் அந்த விசுவாசம் கடந்து வந்தது. எத்தனையோ பாரங்கள் அவனுக்குள்ளாடி வந்த போதிலும் அவன் மனிதர்களை நம்பவில்லை, தன்னோடு கூட இருக்கிறவர்களை நம்பவில்லை. அவன் தெய்வ சமூகத்தில் தன்னுடைய பாரத்தை தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் இறக்கி வைத்தபோது கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை இஸ்ரவேலின் சாம்ராஜ்யத்தின் தலைவனாய் மாற்றினாரேயானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வேலை செய்கிற இடத்துல பாரமாகிய நுகத்தை உன்மேலே சுமத்துகிறார்களாம், உன்னை நெருக்குகிறார்களா, எவ்வளவோ பேசி பார்க்கிறாய், ஆனாலும் உன்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் உன்மேலே சுமைகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவோ. நீ தெய்வ சமூகத்தில் வந்து அமர்ந்திரு. ஆண்டவரே, என்மேல் இருக்கக்கூடிய அந்த பாரம் மாற்றப்படட்டும், என்மேல் இருக்கக்கூடிய இந்த நுகக்கட்டுகள் அறுக்கப்படட்டும். நான் இவைகளை சுமந்து கொண்டே இருக்கிறேனே, எப்பொழுது இவைகள் மாறும், எனக்கு எப்பொழுது ஒரு விடுதலை கிடைக்கும் என்று நீ தேவ சமூகத்தில் அழுது விழிக்கும் போதே உன்னுடைய காரியத்தில் விடுதலை சம்பவிக்கப் போகிறது. அந்த பாரங்கள் மாற்றப்பட போகிறது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படக்கூடிய எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் பாரத்தை குறைப்பதற்கு என் குடும்பத்தில் வாங்கப்பா, என் பிள்ளையின் பாரத்தை குறைப்பதற்கு என் பிள்ளையோடு பேசுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நாங்கள் கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விடுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆதரிப்பீராக, நீர் எங்களை வழி நடத்துவீராக, நீர் எங்களோடு கூட இருப்பீராக. எங்களுக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும் கர்த்தர் நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்கள் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பாரங்கள் அத்தனையும் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.